அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா ஹலிக் வல் காத்திமி லிமா சபக் நாசில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வஅலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Soul of Madeena. அல்ஹம்துலில்லாஹ், நாளைக்கு முஹர்ரம் பத்து ஆஷுரா தினம். இந்த நாளில் நம்ம ஓத வேண்டிய ஒரு முக்கியமான திக்ரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முஹர்ரம் பத்து அன்னைக்கு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா பல நபிமார்களுக்கு தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உதவி புரிஞ்சிருக்கான். அதில் ஒரு நபி தான் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம். சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, துவால முதல் இடத்துல இருக்கிறதும் திக்ருகளில் முதல் இடத்துல இருக்கிறதும் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய திக்ரு தான். முஹர்ரம் பத்து அன்னைக்கு தான் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த திக்ரின் மூலமாக மீனின் வயிற்றில் இருந்து காப்பாற்றினாங்க. இந்த திக்ரை யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்திருந்தா யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்திருக்க முடியாதுன்னும் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கு. இந்த திக்கருடைய பலன் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா முஃமின்களுக்கும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இதனுடைய பலனை கொடுப்பான்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. குர்ஆனிலையும் இது சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இந்த திக்ரின் மூலமாக நிறைவேற்றி கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு மோசமான சூழ்நிலைகளை நம்ம கடந்து போய் கொண்டு இருந்தாலுமே அதில் இருந்து மீளறதுக்கு இந்த திக்ரு நமக்கு உதவி செய்யும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு முஹர்ரம் பத்து அன்னைக்கு யூனுஸ் நபியுடைய இந்த ஒரு திக்கரை ஆயிரம் தடவை ஓதுங்க. நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.